மகாபெரியவாச்சரணம். இன்றைய வாழ்க்கை முறையில் என்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒருவரை ஒருவர் நாம் அப்படியே கம்பேர் பண்ணி அவர்களை ஏளனம் செய்வது, அவர்களை தரக்குறைவாக நினைப்பது, நாம் தான் மிக விரைவாக உயர்ந்து வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். இது எப்படி அப்படின்னா, ஒரே போலத்தான் எல்லோருமே படிக்கிறோம். பள்ளியில் சேர்க்கிறார்கள் பெற்றோர்கள், அனைவருமே படிக்கிறோம். ஆனா ஒரு சிலர் அப்படியே ஜொலிக்கிறார்கள், ஒரு சிலர் அப்படியே அவர்கள் வாழ்க்கைக்கு போராடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம், நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, புத்தக படிப்பு மட்டுமே போதும் என்று நினைத்து அதில் பெறக்கூடிய மதிப்பெண்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு அதை மட்டுமே செஞ்சுட்டு வரும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையில் பிரகாசிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, இன்றைய உலகம் மிகவும் போட்டி நிறைந்த உலகம். இந்த போட்டி நிறைந்த உலகத்துல நம்முடைய பாடங்கள் மதிப்பெண்கள் மட்டுமே நமக்கு பத்தாதே. அப்ப நம்ம இன்னும் என்னென்ன திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், எப்படி நம்முடைய அறிவை விரிவாக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும் இல்லையா? அந்த நேரங்களில் நாம் பலருடைய ஏளன பேச்சுக்கும் ஆளாவோம். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மை நாம் உழுது பண்படுத்தி அதிலே திறமைகளை வளர்க்கிறோம். இப்ப இதை வளர்க்கிறோம் அப்படின்னா, அந்த வளரும் வரை நமக்கு எத்தனை ஏளன பேச்சுக்கள் வருமோ அத்தனை ஏளன பேச்சு. இதுக்கு அழகா ஒன்று எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு காளானையும் ஒரு ஆலமர விதையும் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு காளான் ஒன்று இருந்துச்சாம். அது தன்னோட பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலமர விதையை பார்க்குது. பாத்தியா, நான் ஒரே நாள்ல வளர்ந்துட்டேன் பாத்தியா, நீ இன்னும் துளிரே விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா பேசுமா. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஆனா அந்த ஆலமர விதை வந்து இதை வந்து கண்டுக்கவே கண்டுக்காதாம். அப்படியா, சந்தோஷம் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாராட்டி அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு வாழ்த்து தான் சொல்லுமா. அதை பார்த்து இது வந்து கவலைப்படவும் கிடையாது, எனக்கு ஏன் இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு வருத்தப்பட்டதும் கிடையாது. அதற்கு தெரியும் இது சிறிது நாட்களாகும், ஆனால் நாம் வளர்ந்து விட்டால் எவ்வளவு உறுதியாக இருப்போம் அப்படிங்கிறதும் அதுக்கு தெரியும். ஆனா காளானுக்கு அது எதுவுமே புரியல. அந்த வளர்ச்சி, குறுகிய கால வளர்ச்சி மட்டும்தான் அதற்கு தெரிகிறது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த ஆலமர விதை மெல்ல துளிர்விட்டு செடியாகி காலப்போக்கில் மாபெரும் விருட்சமாக படர்ந்து விரிந்து நிற்கிறது. இப்ப ஏளனம் பேசிய காளான் எப்படி இருக்குங்க? இருந்த இடம் தெரியாமல் எங்கோ மறைந்து போயிருக்கும். ஏன் அப்படின்னா, காளானுடைய வாழ்நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு இல்லையா?
அதுபோலத்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை உண்டு. காலம் வரும்போது பிரகாசிப்பது நிச்சயம். அது வரைக்கும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பொறுமை, நம்பிக்கை, முயற்சி, இது வந்து ரொம்ப அவசியம். யாரும் நம்மளை வந்து ஏளனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாம் வந்து ரொம்ப குறைவாகவும் எடை போட வேண்டியது கிடையாது. நம்ம முயற்சியை வந்து நாம் மிகவும் குறைவாக நினைக்கவும் வேண்டியது கிடையாது. அழகாக நாம் முயற்சிக்கலாம். சந்தோஷமாக அதை எத்தனை முறை வேண்டுமானாலும் முயற்சிக்கலாம். அதற்கான பாடங்களை நாம் மெதுவாக கற்றுக்கொண்டு நிதானமாக நடந்து எப்படி நாம் வெற்றி கொடியை பிறக்கப் போகிறோம் அப்படின்னா, அந்த வெற்றி கொடியை பிடிக்கும் பொழுது மனது எப்படி இருக்கும் அப்படின்னா, நாம் சரியான விதத்தில் சரியான பாதையில் பயணித்து நான் சரியான நேரத்தில் இந்த வெற்றியை அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசு சந்தோஷப்படுமா. அந்த இடத்துல எந்த ஒரு சஞ்சலமும் அதற்கு இருக்காது. ஆக அந்த வெற்றியானது என்றுமே நிலைத்திருக்கும். அதிலிருந்து வந்து இதுல வந்து குறைவோ அதெல்லாம் எதுவுமே ஏற்படாது. எப்பொழுதுமே அந்த வெற்றி மாறாமல் இருக்கும். அதிலிருந்து இன்னும் மீண்டும் எப்படி மேலே செல்வது அப்படின்னு யோசிச்சு இன்னும் அந்த வெற்றி மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்குமா. அப்படித்தான் இந்த முயற்சிகள் இருக்கும். மகா பெரியவாச்சரணம்.